பனிரெண்டாம் வகுப்பு பழைய புத்தகம் சிறப்பு Tamil book back question answer. இருவர் நடந்து வந்தனர். அவருள் ஒருவர் ஒன்றை சுவைத்து வந்தார். அது கனிந்த மாம்பழம். இவ்வாக்கியத்தில் எச்சொல் அச்சொல்லின் அகராதி பொருளை சொற்பொருளை குறிக்காமல் பிரிதொரு பொருளை குறிக்கிறது. ஒன்று, இந்த இடத்துல ஒன்று அப்படின்றது அந்த எண்ணை குறிக்காம மாம்பழத்தை குறிக்குது. கீழுள்ள நான்கு வாக்கியங்களுள் எதனில் சொற்பொருளை கொள்ளாத சொல் எடுத்தாளப்பட்டுள்ளது? மணிமேகலையை கற்று மகிழ்வடைந்தேன். இரு வாக்கியங்களும் அவற்றை பற்றிய முடிவுகளும் கொடுக்கப்பட்டுள்ளன. சரியான முடிவினை தேர்ந்தெடுக்கவும். வாக்கியம் ஒன்று, எங்கள் ஊர் மக்களின் எண்ணிக்கை முன்னூறு. வாக்கியம் ரெண்டு, ஒருவர் கூட விதிவிலக்கில்லாமல் எப்போதுமே எங்கள் ஊர் நல்லதையே நாடும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முந்நூறுன்றது இதோட எண்ணை குறிக்காமல் மக்களை குறிக்கிறது. அதனால் இது வந்து எண்ணாகு பெயர். ஒருவர் கூட விதிவிலக்கில்லாமல் எப்போதுமே எங்கள் ஊர் நல்லதையே நாடும். ஊர் நல்லதையே நாடாது, ஊரில் உள்ள மக்கள் வந்து நல்லதையே நாடுவார்கள். அப்போது வாக்கியம் ஒன்னில் எண்ணாகு பெயரும் வாக்கியம் ரெண்டில் இடவாகு பெயரும் உள்ளன. ஆகுபெயர் பயன்படாத பழமொழி எது? நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா, இது வயதை குறிக்குது. நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, நாலடியாரையும் திருக்குறளையும் குறிக்குது. ஆளும் வேலும் பல்லு குருதி, ஆளோட சினையையும் வேலம் வேல மரத்தோட சினையையும் குறிக்குது. நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை, இது மட்டும்தான் வந்து நாளையும் கிழமையும் குறிக்குது. பொருளாகு பெயர் உள்ள பாடலடி எது? தாமரை மலர் போன்ற செவ்வடி. இந்த கார் பயிர் வளர நீண்ட நாளாகும், இது காலவாகு பெயர். நீலக்கண் நனைந்தது, இது பண்பாகு பெயர். முறையாக பொருந்தி இருப்பது எது? இடவாகு பெயர். நாட்டு மக்கள் நல்லவர்கள். மாறுபட்ட வகையில் ஆகு பெயர் எவ்வாக்கியத்தில் உள்ளது? இது வந்து ஆக்சுவலாக ஆன்சர் தெரியல. விளக்கு விழுந்தது, இது வந்து தானியவாகு பெயர். மறிக்கொழுந்து வளர்ந்தது, இது சினையாகு பெயர். இது நைன்த்து நியூ புக்கில் இரநூறாவது பேஜ் நம்பரில் இருக்குது. இதை நான் வந்து கிளியர் பண்ணி சொல்கிறேன். இது கீழே உள்ள வாக்கியங்களுள் எதனில் பொருளாகு பெயர் உள்ளது? தேதி கிழித்தான், இது வந்து காலவாகு பெயர். ஊர் திரண்டது இடவாகு பெயர். நெல் அவித்தனர், இது வந்து பொருளாகு பெயர். யானை வந்தாள் ஓமையாகு பெயர், அதாவது யானை போன்ற பலம் பொருந்தியவள் வந்தாள்.
கீழுள்ள வாக்கியங்களுள் எதனில் இடவாகு பெயர் உள்ளது? உலகம் உண்ண உண். உலகம் உண்ணுமா? உலகம் உண்ணாது. உலகத்தில் இருக்கிற மக்கள் தான் உண்ணுவாங்க. வெள்ளை உடுத்தினான், இது பண்பாகு பெயர். சட்டைக்கு இரண்டு மீட்டர் எடு, நீட்டலளவை ஆகு பெயர். வற்றல் உண்டான், தொழிலாகு பெயர். கீழுள்ளவற்றுள் எதனில் காலவாகு பெயர் உள்ளது? வீணை கேட்டு மகிழ்ந்தான், இது கருவியாகு பெயர். பனை மரம் வருகிறான், இது வந்து பண்பாகு பெயர். வள்ளுவரை படி, இது வந்து கருத்தாவாகு பெயர். காலக்காட்டியில் காலண்டர் மாதத்தை மாற்று, இது வந்து காலவாகு பெயர். கீழே உள்ளவற்றில் எதனில் சினையாகு பெயர் உள்ளது? எட்டுக்கால் ஓடியது. எட்டுக்கால் ஓடியது, இதுதான் வந்து சினையாகு பெயர். ஒரு கிலோ மட்டும் வாங்கு, இது எடுத்தல் அளவை. தண்ணீரை நகர்த்து, இது தானியவாகு பெயர். தண்ணீரை நகர்த்துனா தண்ணீரை நம்மளால் நகர்த்த முடியாது, தண்ணீர் இருக்கிற பாத்திரத்தை தான் நகர்த்த முடியும். இனிப்பு வழங்கினான், இது வந்து பண்பாகு பெயர். இந்த பண்பாகு பெயரை வந்து குணவாகு பெயர்னு சொல்லலாம். நெக்ஸ்ட், கீழுள்ள எதனில் பண்பாகு பெயர் உள்ளது? பசுமை புரட்சி. கை ஓங்கியது அப்படின்றது சினையாகு பெயர். சட்டமன்றம் கூடியது இடவாகு பெயர். அவன் ஆட்டம் முடிந்தது தொழிலாகு பெயர். கீழுள்ள எதனில் தொழிலாகு பெயர் உள்ளது? தும்பிக்கை வருகிறது, இது வந்து சினையாகு பெயர். இந்தியா வளர்கிறது, இது இடவாகு பெயர். பொரியல் நன்று, இதுதான் வந்து தொழிலாகு பெயர். அரை லிட்டர் போதும், இது முகத்தல் அளவை ஆகு பெயர். சினையாகு பெயருக்கு தொடர்புடைய ஆகு பெயர் எது? பொருளாகு பெயர். அதாவது பொருளாகு பெயரோட ஆப்போசிட் தான் வந்து சினையாகு பெயர். ஒரு பொருளோட பெயர் அந்த பொருளை குறிக்காம அதோட சினைக்கு ஆகி வந்துச்சுன்னா அது பொருளாகு பெயர். ஆனால் ஒரு உறுப்போட பெயர் அந்த உறுப்பை குறியாம அதை வச்சுட்டு இருக்கிற பொருளுக்கு ஆகி வந்துச்சுன்னா அது சினையாகு பெயர். இது ரெண்டும் வந்து எதிர்மறை. அதாவது சினையாகு பெயரோட ஆப்போசிட் தான் வந்து பொருளாகு பெயர், பொருளாகு பெயரோட ஆப்போசிட் தான் சினையாகு பெயர். இந்த பண்பாகு பெயர் வந்து வண்ணம், வடிவம், அளவு, சுவை, தன்மை. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒன்று பார்த்துருப்போம், இனிப்பு வழங்கினான் அப்படின்னுட்டு. தொழிலாகு பெயர் ஆட்டம் முடிந்தது. இடவாகு பெயர் வகுப்பு கலைந்தது. உலகம் உண்ண உண், உலகம் உடுத்த உடுத்து, இதுவெல்லாம் வந்து இடவாகு பெயர்.
முறையாக பொருத்தப்படாதது எது? ஆளுக்கு ஒன்று கொடு. இது வந்து எண்ணல் அளவை ஆகு பெயர், இது தவறாக இருக்குது, மற்றதெல்லாம் கரெக்டு. கிலோ பத்து ரூபாய், இது எடுத்தல் அளவை ஆகு பெயர். சட்டைக்கு ரெண்டு லிட்டர் இல்லை, இது ரெண்டு மீட்டர் மீண்டும் இல்லை, இது வேண்டும் நீட்டல் அளவை ஆகு பெயர். இது வந்து வேண்டும்னு வந்திருக்கணும் எங்க. ஓகே. பாலை இறக்கு, இது தானியவாகு பெயர். பால் வந்து நம்ம தானின்னு சொல்லுவோம். பாலை என்னன்னு சொல்லுவோம்? தானின்னு சொல்லுவோம். பாலை இறக்குன்னா பாலை இறக்க மாட்டோம், பாலோட இரு பால் இருக்கிற பாத்திரத்தை தான் நம்மளால் இறக்க முடியும். கீழுள்ள வாக்கியங்களுள் எதனில் நான்மடி ஆகு பெயர் உள்ளது? கார் வாங்கினான். இது ஃபுல்லாக எக்ஸ்பிளனேஷன் வந்து இவங்க கீழே கொடுத்துட்டு இருக்காங்க. கார் தொடங்கியது, அதாவது கார், இந்த இடத்துல காருக்கு வந்து என்ன இருக்குது? மேகம், காலம், இது ரெண்டுத்தையும் குறிக்கிறதுனால இது வந்து இருமடி. எது இருமடி? கார் தொடங்கியது, இது வந்து இருமடி. கார் அறுத்தான் அப்படின்னா இந்த இடத்துல காருன்றது எதை குறிக்குது? மேகம், காலம், நெற்பயிர். அப்போ இது வந்து மும்மடி. கார் வாங்கினான் எங்கே இருக்குது? இதோட ஆன்சர் தான் இது, கார் வாங்கினான். இந்த இடத்துல காருன்றது மேகம், காலம், பியர் இல்லை பயிர், பயிர், தானியம். கீழ் உள்ளவற்றில் எதனில் ஓமையாகு பெயர் உள்ளது? மயில் ஆடுகிறாள். மயில் ஆடுகிறாள்னா மயில் போன்ற பெண் ஆடுகிறாள் அப்படின்னு அர்த்தம். குறள் படித்தாள், இது கருவியாகு பெயர். அதே திருவள்ளுவரை படித்தாள் அப்படின்னா கருத்தாவாகு பெயர். அடையெடுத்த ஆகு பெயர் வெற்றிலை நாட்டான். துதிக்கை ஓடியிட்டது சினையாகு பெயர். குழல் கேட்டான் கருவியாகு பெயர். கீழ் உள்ளவற்றில் எதனில் தானியவாகு பெயர் உள்ளது? விளக்கு உடைந்தது. காரம் மிகுதி, இது வந்து பண்பாகு பெயர். செய்பவன் கருவி நிலம் செயல் காலம் செய்பொருள் ஆறும் தருவது வினையே. இந்நூற்பாவில் உள்ள கோடிட்ட சொல்லின் விளக்கமாக அமையும் தொடர் எது? நூல் படித்தான். இந்த இடத்துல நூல் தான் வந்து கருவி. நேற்று படித்தான் இது காலம். அங்கே படித்தான் இடம். ஆதன் படித்தான் செய்பவன். கீழுள்ள எதனில் வினைக்குரிய செய்யப்படு பொருள் குறிக்கப்பட்டுள்ளது? படம் வரைந்தான். ஆறும் தருவது வினையே. இந்நூற்பா குறிப்பிடும் ஆறனுள் அடங்காதது எது? பயன். அந்த ஆறு எது அப்படின்னு கேட்டா செய்பவன், கருவி, இடம், செயல், காலம், செய்யப்படும் பொருள். வந்தான் என்பது முழுமையாக குறிப்பது எது? பாலையும் காலத்தையும். ஏன்னா வந்தான் இந்த இன்னில் வந்து தெரிஞ்சிருச்சு, அவன் வந்து அது வந்து ஆண் பால். காலம் வந்தான் அப்படின்னா இறந்த காலம். பலர்பால் வினைமுற்று எது? படித்தீர்.
பொருள் முதல் ஆறினும் இந்நூற்பாடியில் குறிக்கப்பெறும் ஆறனுள் ஒன்று எது? குணம். அதாவது பொருளிடம் காலம் சினை குணம் தொழில், இதுதான் வந்து ஆறு. மாறுபட்ட வினையெச்சம் எது? மெல்ல, இது வந்து குறிப்பு வினையெச்சம். விரைந்து தெரிநிலை வினையெச்சம். சிரித்து தெரிநிலை வினையெச்சம். ஓடி இதுவும் வந்து தெரிநிலை வினையெச்சம். மாறுபட்ட பெயரெச்சம் எது? நல்ல. நல்லன்றது குறிப்பு பெயரெச்சம். மற்றதெல்லாம் வந்து படித்த, ஓடிய, சிரிக்கிற இதெல்லாம் வந்து தெரிநிலை பெயரெச்சம். கீழுள்ள வாக்கியத்தில் நான்கு எச்சங்கள் கோடிடப்பட்டுள்ளன. அவற்றில் ஒன்று பிறவற்றிலிருந்து மாறுபட்டுள்ளது. அது எது? படித்து மகிழ்ந்த மாணவர் மெல்ல வந்து விளக்கம் தந்தார். மகிழ்ந்த மாணவர் இது பெயரெச்சம். மற்றது படித்து, வந்து, தந்தார் இதெல்லாம் வந்து வினையெச்சம். மாறுபட்டுள்ள பெயரெச்சம் எது? கரிய, இது வந்து குறிப்பு பெயரெச்சம். மற்றதெல்லாம் வந்து தெரிநிலை பெயரெச்சம். ஆடிய தெரிநிலை பெயரெச்சம். எழுதுகிற தெரிநிலை பெயரெச்சம். வரும் தெரிநிலை பெயரெச்சம். கீழுள்ளவற்றுள் எது பொது வினையாகும்? வெளுத்தான். வெளுத்தான் வந்து தன்வினைக்கும் பிறவினைக்கும் ரெண்டுத்துக்கும் பொதுவானது. வெளுப்பித்தல் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து கிடையாது. அது வந்து வெளுப்பித்தல்னு இருந்துச்சுன்னா அது பிறவினை வடிவம். இந்த வெளுத்தான் அப்படின்றதுக்கு பிறவினை வடிவம் கிடையாது. அதனால இது வந்து பொதுவினை. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் பெருசாக போயிடும். அதனால் இதை நான் ரெண்டு பார்ட்டாக அப்லோட் பண்ணுறேன். Thank you.